மனைவியை விவாகரத்து செய்தார் gv பிரகாஷ். இசையமைப்பாளர் gv பிரகாஷ் தனது மனைவி சைந்தவியை பிரிவதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். gv பிரகாஷ் தனது காதலியான பாடகி சைந்தவியை இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். பதினோரு ஆண்டுகள் ஒன்றாக சேர்ந்து வாழ்ந்த நிலையில் மன அமைதியையும் வளர்ச்சியையும் கருத்தில் கொண்டு பரஸ்பர மரியாதையை மனதில் வைத்து இருவரும் பிரிவதாகவும் இந்த கடினமான நேரத்தில் அனைவரின் ஒத்துழைப்பு தேவை எனவும் gv பிரகாஷ் தெரிவித்துள்ளார். பத்தாம் வகுப்பு படிக்கும் போதுதான் ஜி வி பிரகாஷும் சைந்தவியும் முதல் முறையாக சந்தித்தனர். பள்ளி மியூசிக் பேண்டில் இருந்த ஜி வி saindhavi மீதும் அவரது பாடல்கள் மீதும் காதல் கொண்டார். காதலை சொல்ல காத்திருந்த ஜி வியிடம் சைந்தவியே ஒரு நாள் தனது காதலை வெளிப்படுத்தியுள்ளார். நீண்ட காதல் பயணத்திற்கு பிறகு இரண்டாயிரத்தி பதிமூன்றில் இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். அவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபதில் ஒரு பெண் குழந்தையும் பிறந்துள்ளது. இசை மீது ஆர்வம் கொண்ட gv பிரகாஷ் saindhavi ஜோடி பல்வேறு அற்புதமான பாடல்களை பாடியுள்ளனர். குறிப்பாக உன்னாலே என்னாலும் என் ஜீவன் வாழுதே, பிறை தேடும் இரவிலே, யாரோ இவன் யாரோ இவன் யார் இந்த சாலையோரம் பூக்கள் பூத்ததோ போன்ற பாடல்களுக்கு மிக பெரிய ரசிகர் பட்டாளமே உள்ளது. இருவரும் தங்களது விவாகரத்தை அறிவித்த நிலையில் மீண்டும் இணைந்து பாடுவார்களா என்பது ரசிகர்களிடையே கேள்வியை எழுப்பியுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.